அடேங்கப்பா, பாகிஸ்தானின் வெற்றியால பாயிண்ட்ஸ் டேபிளே உலுக்கி போச்சுடா. அது மட்டும் இல்லாம இலங்கையை தோற்கடிச்சு இந்தியாவை கஷ்டத்துல மாட்டி விட்டது பாகிஸ்தான். இந்த 5 வீரர்கள் ஆசிய கோப்பை 2025 ஒரு மேஜிக் பண்ணிட்டாங்க. உண்மைதான், ஆசிய கோப்பை 2025 ரொம்ப முக்கியமான மேட்ச்ல பாகிஸ்தான் ஸ்ரீலங்காவை தோற்கடிச்சது. அதனால நம்ம இந்திய அணிக்கு கொஞ்சம் சிக்கல். என்னடான்னா, ஸ்ரீலங்காவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஒரு பெரிய வெற்றியை பதிவு பண்ணினதுல பாயிண்ட்ஸ் டேபிள் படு பயங்கரமா ஆடி போச்சு. இந்திய அணியும் ரொம்ப கஷ்டத்துல மாட்டின மாதிரி தெரியுது. எப்படி அதை உங்களுக்கு நான் அப்புறம் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஸ்கோர் கார்டை பார்க்கலாம். இந்த மேட்ச்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் பாருங்க. ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணி 20 ஓவர்ல வெறும் 133 ரன் எடுத்தாங்க, 8 விக்கெட் இழப்புக்கு. ஸ்ரீலங்கா பேட்ஸ்மேன்கள் பயங்கரமா ஃபிளாப் ஆகிட்டாங்க. Kamindu Mendis மட்டும் 44 பால்ல 50 ரன் அடிச்சாரு. அவரை தவிர வேற எந்த பெரிய ஸ்ரீலங்கா பேட்ஸ்மேனும் அதிரடியா ஆடல. மொத்தத்துல லங்கா பேட்டிங் ஒரு ஃபிளாப் ஷோ தான். பாகிஸ்தான் தரப்புல ஷாஹீன் ஷா அஃப்ரிடி 3 விக்கெட் எடுத்தாரு, பயங்கரமா பவுல் பண்ணினாரு. ஹுசைன் தலத் 2 விக்கெட், ஹாரிஸ் ரவுஃப் கணக்குலையும் 2 விக்கெட் வந்துச்சு. அப்போ ஸ்ரீலங்கா 133 ரன் எடுத்தாங்க, பாகிஸ்தான் 134 ரன் எடுக்கணும். இதை பாகிஸ்தான் கடைசி 18 ஓவர்ல ஈஸியா சேஸ் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துல என்னடானா பாகிஸ்தான் இந்த மேட்ச்ல மாட்டிக்கும்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க விக்கெட் ஒண்ணு ஒன்னா விழுந்துட்டே இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல நல்லா ஆடினாங்க. ஆனா 45 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டும் இல்லாத பாகிஸ்தான் 80 ரன்னுக்கு 5 விக்கெட்டுன்னு ஆயிடுச்சு. அப்போ பாகிஸ்தான் இந்த மேட்ச்ல கஷ்டப்படும், மாட்டிக்கும்னு தோணுச்சு. ஆனா ஹுசைன் தலத் 30 பால்ல 32 ரன், முகமது நவாஸ் 24 பால்ல 38 ரன் அடிச்சு பாகிஸ்தானின் வெற்றியை உறுதி பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சு. இப்போ நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, நீங்க பாயிண்ட் டேபிளை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் எப்படியெல்லாம் அதிசயம் நடந்துச்சுன்னு. பாருங்க, இந்த மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் பாயிண்ட் டேபிள்ல 4வது இடத்துல இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட நெட் ரன் ரேட் 0.689 இருந்துச்சு. ஆனா இந்த வெற்றிக்கு அப்புறம் பாகிஸ்தான் பாயிண்ட் டேபிள்ல 2வது இடத்துக்கு வந்திருக்கு. இந்திய அணி ஒரு மேட்ச் விளையாடி 2 பாயிண்ட் எடுத்து 0.689 நெட் ரன் ரேட்ல இருக்கு. பாகிஸ்தான் 2 மேட்ச் விளையாடி 2 பாயிண்ட் எடுத்து 0.226 நெட் ரன் ரேட்ல இருக்கு. ஆனா நான் வங்கதேசத்தை பத்தி பேசணும்னா, வங்கதேசம் ஒரு மேட்ச் விளையாடி 2 பாயிண்ட் எடுத்து 0.121 நெட் ரன் ரேட்ல இருக்கு. ஸ்ரீலங்கா அணி 2 மேட்ச் விளையாடி பாயிண்டே எடுக்காம -0.589 நெட் ரன் ரேட்ல இருக்கு. அதாவது இந்த மேட்சுக்கு அப்புறம் பாகிஸ்தானின் நெட் ரன் ரேட் பலமா இருக்கு. பாருங்க, வங்கதேசம் இன்னும் 2 மேட்ச் விளையாடணும், இந்தியா 2 மேட்ச் விளையாடணும், பாகிஸ்தான் ஒரு மேட்ச் விளையாடணும். அதனால இங்க என்ன வேணா நடக்கலாம். இந்திய அணி 2 மேட்ச்ல 1ல தோத்துட்டாலும், பாகிஸ்தான் வங்கதேசத்தை தோற்கடிச்சிட்டாலும், வங்கதேசம் இந்தியாவை தோற்கடிச்சிட்டாலும் இந்த சமன்பாடு மொத்தமா ஆடி போயிடும். அப்புறம் கடைசி மேட்ச்ல தான் முடிவு வரும். அதாவது பாகிஸ்தானின் இந்த வெற்றி ஸ்ரீலங்காவை தோற்கடிச்சது மட்டும் இல்லாம வங்கதேசம் மற்றும் இந்தியாவை பயங்கரமா பயமுறுத்தி இருக்கு. அதனால நம்ம இந்திய அணி அடுத்த 2 மேட்சையும் ஜெயிக்கணும், கெத்தா ஃபைனலுக்கு போகணும்னு நினைக்கும். ஏன்னா பாகிஸ்தான் ஸ்ரீலங்காவை தோற்கடிச்சு வங்கதேசம் மற்றும் இந்தியாவை கஷ்டத்துல மாட்டி விட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.